நாங்கள் கடற்கரையில் நிறைய தொலைக்கிறது கொண்டு இருக்க பிடிக்க போட்டுகளங்களில் போட்டுகள் கடலுக்கு போகலாம் போய் வேறு எங்கே இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சி வந்து கொண்டு இருக்கு நிறைய எங்கங்கள் ஆக்கள் அதில் போய் பார்த்துருக்கணும் பார்த்துருக்க ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிறது ஆக்கிறாங்க அன்பார்ந்த பார்வையாளர்களே உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள் உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள் நான் முழு பேருக்கு பலமாதிரி கடற்கராக சங்கத்திற்கு தலைவர் ராமநாட்சி இருக்கிறார் நாங்கள் கடற்கரையில் நறுக்க தொடுக்கியது கொண்டு இருக்க முடிய போட்டுகள போட்டுகள் கடலுக்கு போன மொய் இந்த வல்லம் அப்படி அடைஞ்சி வந்து கொண்டு வர எங்கள் ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும் பார்த்து ஆக்களுக்கு தான் சரியான ஒரு கவலைக்கிறது அவங்களா அப்போ அந்த வகையில் இந்த போட்காரரை எல்லாரும் கிளியராக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிக்கிறாங்க மீன்படுத்தின கிளம்பலிசு கிராம சேவலர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்க அறிவிக்கிறாங்க அறிவித்த ரீதியில் எல்லாரும் கூடியவங்க வந்து கண்டித வண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை பேர் செய்து கொண்டிருக்கிறோம் அவே அந்த அனுமதி அவே அந்த அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆகளே திரக்குறுகிறோம் முடிப்போம் பாத்து चलो 103

மொழி தெரியும் யாரும் தெரியும் எங்களுக்கே தெரியும் அவங்க வந்தாலும் ஒரு மொழி தெரியும் அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுது